முன்ன முன்ன அடி அடி தாள தாள அடக்கு அடி அடி ஆ ச்சே.
<laughs>
டேய் நம்பாத நம்பாத ஐயா. ஆ வீடு எடுத்தியா?
அடி பிரியா, கீழே தான் இருக்கு, கீழே தான் இருக்கு. அடி கொஞ்சம் நீங்கி நில்லு, நீங்கி நில்லு அடி. பிரியா கொஞ்சம் நீங்கி நில்லு. ஆ நீங்கி நீங்கி
ஆ அடி கொஞ்சம் முன்னாடி போ, கொஞ்சம் முன்னாடி போய் அடி.
நடந்து போ பிரியா, கொஞ்சம் கொஞ்சம் நடந்து போ.
பிரியாணி சூப்பர் பிரியாணி.
ஆ லெஃப்ட் லெஃப்ட். ஆ மதியமா ஓவர் ஓவர். கரெக்ட் கரெக்ட். ஆ ஆ
அடியே பிரியாணி.
அலி எல்லாம்
ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட், அப்படியே ஸ்ட்ரைட்டா வாங்க.
ஆ எங்க போகுது நீ ஆணைய புடிச்சு ஐயோ போகாத. திருச்சி திருச்சி இப்ப திருச்சி ஒரு ஆள் நிக்குது முன்னாடி.
ஏய் வேற நீங்கி போடி, பின்னாடி போடி. சைடுல வா, சைடுல வா, சைடுல வா அப்படியே. போ நீங்கி போ பிரியா, நீங்கி போ, நீங்கி போடி.
ஆ வந்தாச்சு வந்தாச்சு. நெருங்கி அடி, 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 அடி. அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
No no no. கல்லை மட்டும் கண்ட.
அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா.
<laughs> வாங்க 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 வாங்க. Come on come on. நேரே நேரே நேரே. Come on come on. நேரே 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 நேரே. லெஃப்ட் ஹேண்ட் இல்ல, right hand right hand.
நிக்க டைரக்ஷனுக்கு மாறு அப்படியே கறங்கு. ஆப்போசிட் சைடு கறங்கு. தப்பு வார தப்பு. இனி இனி ஒரு கறக்கு, இனி கறக்கு. இல்ல இல்ல, அப்படியே நேரே போ, அப்படியே நேரே போ, அப்படியே போ, அப்படியே போ. கறங்க கறங்க. இல்ல இல்ல, அந்த சைடு கறக்கு. இல்ல இல்ல, ஆப்போசிட் ஆப்போசிட் ஆப்போசிட்
About turn about turn.
Opposite. இப்ப கையை நீட்டு.
ஏய் இங்க இங்க பேக்.
ஒருத்தர் இப்படி வரையில நீ தான் இப்படி வந்து நிக்கிற. சம்மந்தமே இல்லாம வந்து
லா லா லா.
மலரும்.
ஏடா ஒண்ணு பிடிய.
ஹலோ, நேர ஸ்பீடா போயா.
உலகம் ஒரு உலகம் ஒரு உருண்டை இல்லை, அப்படிதான் இருக்கும்.
இது இல்ல, இது ஆ, இது இது இனிமே ஸ்ட்ரைட்டா போக முடியாது. லெஃப்ட் தான் திரும்பணும்.
ஆ, அது அங்கே ஸ்விம்மிங் பூல் இருக்கு. ஸ்விம்மிங் பூல் தானே?
ஏ ரைட்ல swimming pool,
Swimming pool.
Jose swimming pool.
அது காலு படுத்தாச்சு. லெஃப்ட் லெஃப்ட் போங்க. ஆ, மேல பாறை வந்தாச்சு. அதான் பாறை.
Right. Right, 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 right. Left, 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 left.
தொடாதீங்க, தொடாதீங்க.
இல்ல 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 இல்ல.
வராது, வராது, வராது.